இன்னைக்கு உள்ள பெற்றோர் ஆவிக்குரியவர்களாக இருக்கிறார்கள், எந்த மாற்று கருத்தும் இல்லை, நல்ல கிறிஸ்தவர்கள். ஆனால் இந்த பெற்றோருக்கு பிறக்கிற பிள்ளைகள் ஏன் தேவனை விட்டு தூர போறாங்க?
Part of the Light on the Path series produced by Vishwavani, where scripture meets you where you are.
அப்ப நல்லா அந்த வேதத்தை பார்த்த வரைக்கும், நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த பெற்றோருக்குள்ள இருக்கிற Vision, அதாவது தேவன் இவங்களுக்கு கொடுத்தாரு இல்லையா ஒரு அழைப்பு அல்லது இவங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை, இந்த அழைப்பும் இந்த விஷனும் யாருக்குள்ள போகல அப்படின்னு கேட்டா அந்த பிள்ளைகளுக்குள்ள போகல.
Today's Bible portion is taken from Psalm 14, verse 3.
பைபிளை பொறுத்த வரைக்கும் நமக்கு கொடுக்கப்படுகிற விஷன் நம்மளோடு கூட முடிவடைந்து விடுகிறதில்லை, அது தலைமுறை தலைமுறையே போகணும்.
When people attempt to sabotage our plans, we can feel vulnerable.
அடுத்த காஸ்பலே அப்படித்தான், தலைமுறை தலைமுறையே போகணும். அதே மாதிரி தான் ஒவ்வொருத்தருக்கும் ஆண்டவர் ஒண்ணு கொடுக்கிறார், அது அவங்கள்ல இருந்து அவங்க பிள்ளைகளுக்குள்ள கடந்து போகணும்.
We are often so focused on our schemes that we forget about our shield and fortress, refuge, Jesus.
ஆனால் கடந்து போகவில்லை. நீங்க பழைய ஏற்பாட்டுல எடுத்துக்கொள்ளுங்க, இந்த நோவாவுடைய பசங்களை தவிர்த்து நான் உங்களுக்கு ஒரு பெரிய லிஸ்டே சொல்லுவேன்.
When the exiles returned to Jerusalem, their first task was to rebuild the city walls, which had been destroyed in earlier invasions.
ஏனோக்குடைய பையன் failure, Samuel பசங்க failure, ஏலியின் பசங்க failure, Phinehas பசங்க Failure.
The surrounding foreigners, envious of Israel's newfound freedom, tried everything to stop them.
இதே மாதிரி நம்ம நிறைய பேரை சொல்லிக்கிட்டே போலாம். தாவீதோடைய பிள்ளைகள் எடுத்துக்கொள்ளுங்க, அநேகர் failure. அப்சலோமாக இருக்கட்டும், சாலமோனை கூட எடுத்துக்கொள்ளுங்க. இப்படி நிறைய பேர் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா பிள்ளைகள் ஃபெயிலியர்.
They used intimidation, false accusations, and constant discouragement.
காரணம் என்ன? பெற்றோர் பாத்தீங்கன்னா பயங்கரமான நீதிமான். ஏன் இந்த வீழ்ச்சி?
But Nehemiah, leading the effort, faced their opposition with faith.
பெற்றோருக்குள்ள இருந்ததான தரிசனம் பிள்ளைகளுக்குள்ளே வரவில்லை. பெற்றோருக்குள்ள இருந்த வைராக்கியம் பிள்ளைகளுக்குள்ளே வரவில்லை.
Despite relentless attempts to sabotage their work, Nehemiah and the people placed their trust in God, knowing He was their protector.
பெற்றோருக்கு இருந்த தேவ பயம் பிள்ளைகளுக்குள்ளே வரவில்லை. அதை அவர்கள் கொண்டு போகவில்லை. அதுதான் ரொம்ப முக்கியம். ஆண்டவர் தெளிவா சொல்றாரு, நான் எகிப்திலிருந்து உன்னை விடுதலையாக்கினதையும் பார்வோன் கைக்கு உன்னை தப்புவித்ததையும் நீ ஒரு புஸ்தகத்தில் எழுதி உன் பிள்ளைகள் காதுபட வாசிங்கிறார்.
Yes, they stood guard day and night until the walls were completed.
ஏன்?
But without God, rebuilding such a wall in just 52 days would have been impossible.
அவங்களுக்கு அது தெரியணும், எப்படி கர்த்தர் உன்னை கொண்டு வந்தார்னு தெரியணும்.